வணக்கம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்க்கு படிக்கும் என் நண்பர்களே, இது உங்கள் Yoga TNPSC Academy. இந்த சேனலில் டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் பயிற்சி மற்றும் வழிகாட்டுதலை வழங்குகிறேன். உங்களுக்கு தினமும் புது உத்வேகத்துடன் நீங்கள் படிக்க உதவி செய்யப் போகிறேன். இதில் வரும் வீடியோஸ் மூலம் நீங்கள் ஆடியோவாகவும் வீடியோவாகவும் படிக்கச் சுலபமாக இருக்கும். இன்று நாம் டிஎன்பிஎஸ்சி பற்றிய முழுமையான கண்ணோட்டத்தை பார்ப்போம். டிஎன்பிஎஸ்சி என்றால் என்ன? டிஎன்பிஎஸ்சி என்பது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். இது தமிழ்நாட்டில் பல்வேறு அரசு பதவிகளுக்கு தேர்வுகளை நடத்தும் அமைப்பு. முக்கிய தேர்வுகள் Group One, Group Two, Group Four, V A O மற்றும் போலீஸ் எக்ஸாம்ஸ் ஆகும். டிஎன்பிஎஸ்சி தேர்வு மூன்று கட்டங்களில் நடைபெறுகிறது. முதலில் ப்ரிலிம்ஸ், எம்சிக்யூஸ், அடுத்து மெயின்ஸ், எழுத்துப் பரீட்சை மற்றும் இன்டர்வியூ, வாய்மொழி தேர்வு. ஒவ்வொரு கட்டத்திற்கும் நீங்கள் தனித்தனியாக தயாராவது மிகவும் அவசியம். பிரிலிம்ஸ் என்பது எம்சிக்யூஸ் மூலம் நடைபெறும். இதில் ஜெனரல் ஸ்டடீஸ், ஆப்டிடியூட் போன்ற பாடங்கள் உள்ளன. இதற்கான டியூரேஷன் இரண்டு மணி நேரம். மெயின்ஸ் என்பது எழுத்து பரீட்சை. ஜெனரல் ஸ்டடீஸ் மற்றும் சில ஆப்ஷனல் சப்ஜெக்ட்ஸ் உள்ளன. சரியான வடிவமைப்பு மற்றும் ஆன்சர் ஸ்ட்ரக்சர் மிகவும் அவசியம். இன்டர்வியூ என்பது வாய்மொழி தேர்வு. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், கிளியர் ஆன்சர்ஸ் மற்றும் சில பர்சனல் கொஸ்டின்ஸ்க்கு தயாராக இருக்க வேண்டும். டிஎன்பிஎஸ்சி தேர்வில் general knowledge, aptitude and reasoning, Tamil மற்றும் ஆங்கிலம் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஜெனரல் நாலேஜில் ஹிஸ்டரி, பாலிட்டி, எக்கனாமி, சயின்ஸ் மற்றும் என்வைரன்மெண்ட் போன்ற பாடத்திட்டங்கள் இருக்கும். நீங்கள் எக்ஸாம்க்கு சிறந்த முறையில் தயாராக இருக்க தினமும் ஸ்டடி ருட்டீனை கடைபிடிக்க வேண்டும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பிராக்டிஸ் மற்றும் மாக் டெஸ்ட்ஸ் செய்ய வேண்டும். டைம் மேனேஜ்மெண்ட் மிகவும் அவசியம். நான் உங்களுக்கு இந்த சேனலில் தினமும் உங்களுக்கு வீடியோ லெசன்ஸ், எக்ஸாம் ஸ்ட்ராட்டஜிஸ் மற்றும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வழங்குவேன். இதனால் உங்களுக்கு படிக்க எளிமையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். தோல்வி உன்னை வெறுப்பதில்லை, அது உன்னை தயார் செய்யும். நம்பிக்கையும் முயற்சியும் இருந்தால் வெற்றி நிச்சயம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸ் கண்டென்ட் கொடுக்க போறேன். இதில் படிக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Yoga TNPSC Academy யூடியூபை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.